ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் Bigg Boss சீசன் 9 நிகழ்ச்சியோட ஜனவரி 16 இன்னைக்கான இரவு நேர ஓட்டு முடிவுப்படி இந்த வாரம் நாமினேஷனான 4 போட்டியாளர்களும் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க, ஸோ யார் அதிகமான ஓட்டு வாங்கி முதல் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு சீசனோட டைட்டில் வின்னராக யார் வர வேண்டும் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தையும், இந்த ஒரு சீசனோட டைட்டில் வின்னராக யார் வர வேண்டும், உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா திவ்யா, விக்ரம், சபரி மற்றும் அரோரா இந்த 4 போட்டியாளர்களுக்கான ஓட்டிங் தான் தொடங்கி இருக்குது. இந்த 4 போட்டியாளர்களும் எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதன்படி கடைசி இடமான 4வது இடத்துல அரோரா இருக்கிறாங்க. இவங்க 44,576 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து 3வது இடத்துல விக்ரம் இருக்கிறாங்க. இவங்க 56,285 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இரண்டாவது இடத்துல சபரி இருக்கிறாங்க. இவங்க 1,71,951 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. முதல் இடத்தில் தொடர்ந்து திவ்யா கணேஷ் இருக்கிறாங்க. இவங்க 3,10,711 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 53.25% வந்து கிடைச்சிருக்குது. ஸோ பாதிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. முதல் இடத்தில் திவ்யா கணேஷ், இரண்டாவது இடத்துல சபரி, மூன்றாவது இடத்துல விக்ரம், நான்காவது இடத்துல அரோரா இருக்கிறாங்க. அடுத்தடுத்து இந்த ஓட்டு முடிவில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.